நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். ஹிந்தியில் பாடத்திட்டம் விவரங்கள், எழுத்துக்களின் விவரங்கள், வேற்றுமை உருபு விவரங்கள், ஆண்பால் ஒருமை வார்த்தைகள், பெண்பால் ஒருமை வார்த்தைகள், பெயர் உரிச்சொல் வார்த்தைகள், வினையை சிறப்பிக்கும் சொற்கள், இடைச்சொற்கள், இணைப்புச் சொற்கள், ஆண்பால் ஒருமை பன்மை, பெண்பால் ஒருமை பன்மை, எண்ணிக்கைகள், உறவினர்களின் பெயர்கள், வர்ப் வார்த்தைகள், கட்டளை பேச்சுகள், மரியாதை பேச்சுகள், நவுன் அட்ஜெக்டிவ் அட்வர்பில் பேச்சுகள், வர்பில் நிகழ்கால பேச்சுகள், வர்பில் எதிர்கால பேச்சுகள், வர்பில் தொடர் செயல் பேச்சுகள், வர்பில் கடந்த கால பேச்சுகள். மேலும் நாம் எழுத, படிக்க மற்றும் பேச கற்பிக்கிறோம். எங்களிடம் பயிற்சி பெறுபவர்களுக்கு பயிற்சி முடிந்த பிறகும் நீங்கள் ஹிந்தியில் நன்றாக பேசும் வரை உங்களுடைய சந்தேகங்களுக்கு தினமும் 10 to 20 நிமிடங்கள் ஃபோன்லேயே இலவசமாக விவரிக்கிறோம். பயிற்சி பெற்று பலன் பெறுங்க. வாழ்த்துக்கள். நன்றி. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். ஹிந்தியில் பாடத்திட்டம் விவரங்கள், எழுத்துக்களின் விவரங்கள், வேற்றுமை உருபு விவரங்கள், ஆண்பால் ஒருமை வார்த்தைகள், பெண்பால் ஒருமை வார்த்தைகள், பெயர் உரிச்சொல் வார்த்தைகள், வினையை சிறப்பிக்கும் சொற்கள், இடைச்சொற்கள், இணைப்புச் சொற்கள், ஆண்பால் ஒருமை பன்மை, பெண்பால் ஒருமை பன்மை, எண்ணிக்கைகள், உறவினர்களின் பெயர்கள், வர்ப் வார்த்தைகள், கட்டளை பேச்சுகள், மரியாதை பேச்சுகள், நவுன் அட்ஜெக்டிவ் அட்வர்பில் பேச்சுகள், வர்பில் நிகழ்கால பேச்சுகள், வர்பில் எதிர்கால பேச்சுகள், வர்பில் தொடர் செயல் பேச்சுகள், வர்பில் கடந்த கால பேச்சுகள். மேலும் நாம் எழுத, படிக்க மற்றும் பேச கற்பிக்கிறோம். எங்களிடம் பயிற்சி பெறுபவர்களுக்கு பயிற்சி முடிந்த பிறகும் நீங்கள் ஹிந்தியில் நன்றாக பேசும் வரை உங்களுடைய சந்தேகங்களுக்கு தினமும் 10 to 20 நிமிடங்கள் ஃபோன்லேயே இலவசமாக விவரிக்கிறோம். பயிற்சி பெற்று பலன் பெறுங்க. வாழ்த்துக்கள். நன்றி.
நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். ஹிந்தியில் பாடத்திட்டம் விவரங்கள், எழுத்துக்களின் விவரங்கள், வேற்றுமை உருபு விவரங்கள், ஆண்பால் ஒருமை வார்த்தைகள், பெண்பால் ஒருமை வார்த்தைகள், பெயர் உரிச்சொல் வார்த்தைகள், வினையை சிறப்பிக்கும் சொற்கள், இடைச்சொற்கள், இணைப்புச் சொற்கள், ஆண்பால் ஒருமை பன்மை, பெண்பால் ஒருமை பன்மை, எண்ணிக்கைகள், உறவினர்களின் பெயர்கள், வர்ப் வார்த்தைகள், கட்டளை பேச்சுகள், மரியாதை பேச்சுகள், நவுன் அட்ஜெக்டிவ் அட்வர்பில் பேச்சுகள், வர்பில் நிகழ்கால பேச்சுகள், வர்பில் எதிர்கால பேச்சுகள், வர்பில் தொடர் செயல் பேச்சுகள், வர்பில் கடந்த கால பேச்சுகள். மேலும் நாம் எழுத, படிக்க மற்றும் பேச கற்பிக்கிறோம். எங்களிடம்.